சென்னையில் தற்பொழுது நிலவும் மோசமான வானிலை காரணமாக தோஹா, மலேசியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து சென்னை விமான நிலையம் வந்த 7 விமானங்கள் தற்பொழுது தரை இறங்க முடியாத அந்த சூழ்நிலை நிலவி வருகிறது. தற்பொழுது சென்னை உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் மழையானது பரவலாக பெய்து வருகிறது. மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருகிறது. அதே போன்று விமான நிலையத்தின் ஓடுதளத்திலும் தண்ணீரானது தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வெளிநாடுகளில் இருந்து வந்த அந்த விமானங்கள் தற்பொழுது தரை இறங்க முடியாத ஒரு சூழலானது நிலவி வருகிறது. அதாவது தோஹா, மலேசியா, கத்தார் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து வந்த விமானங்கள் தற்பொழுது தரை இறங்க முடியாமல் தற்பொழுது வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி விடலாம் என தற்பொழுது விமான நிலைய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் காலை முதலே மிதமான முதல் பரவலான மழையானது பெய்து வருகிறது. இதனால் திட்டமிட்டபடி விமானங்கள் தரை இறக்க முடியாத சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. விமான பயணிகள் தங்களுடைய பயணங்களை திட்டமிட்டவாறு மேற்கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் பார்த்தோம்னால் விமான நிலையத்தில் காத்திருப்பு அறையில் காத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த விமான நிலைய அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுறுத்தல்களையும் வழங்கி வருகிறார்கள். அதே போன்று விமானம் மோசமான வானிலை காரணமாக தரையிறங்க முடியாத காரணத்தினால் அவர்களை ஹைதராபாத் அல்லது பெங்களூர் விமான நிலையங்களுக்கு திருப்பி விடலாமா என்று கூறி தற்பொழுது விமான நிலைய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போதைய நிலையில் சென்னை, மீனம்பாக்கம், அதே போன்று திரிசூலம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலான அந்த மழையானது பெய்து வருகிறது. நாளை மறுதினமும் இந்த தொடர் கனமழையானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு 7 மணி முதல் நாளை இரவு 7 மணி வரை இந்த கனமழையானது தொடரலாம் என்பதனால் தற்பொழுது விமானங்கள் திட்டமிட்டபடி தரையிறங்க முடியாத ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தற்பொழுது சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசும் தற்பொழுது துவங்கி இருக்கிறது. பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பான கடிதமும் அனுப்பப்பட்டு முன்னெச்சரிக்கைகள் தற்பொழுது துவங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்களில் மோட்டார் வைத்து இந்த தண்ணீரை அகற்றக்கூடிய பணிகளானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது வரை 7 சுரங்கப்பாதை உள்ளிட்ட எந்த இடங்களிலுமே தண்ணீரானது முழுமையாக தேங்கவில்லை. கடந்த முறை பார்த்தோமெனால் வியாசர்பாடி, டி நகர், சைதாப்பேட்டை, அரங்கநாதன் சப்வே உள்ளிட்ட 7 இடங்களில் அந்த சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்கியிருந்தது. தற்பொழுது மிதமான மழைதான் பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. இந்த மழையின் தீவிரத்தை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்பது குறித்து அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள்.